வணக்கம், நான் சுஜித்ரா, Sounds Good Suji's சேனலில் இருந்து. இன்னைக்கு நம்ம செவ்வாயை பற்றி பார்ப்போம். செவ்வாய்னா மங்களக்காரகன் செவ்வாய். அவரை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ஜாதகத்துல செவ்வாய்ன்றது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையுடன் ரொம்ப சம்மந்தப்பட்டது செவ்வாய். அதனால செவ்வாய்க்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது செவ்வாய் வந்து நீச்சமா இருக்கா, செவ்வாய் வந்து உச்சமா இருக்கா, இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க இல்லையா? பார்த்துட்டு முதல்ல எடுத்தோடனே கல்யாணம்னு போனோடனே செவ்வாய் தோஷம் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷன்றது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. மாதிரிதான் அந்த செவ்வாய் தோஷம் வந்து அதுல வந்து நெகட்டிவும் இருக்கு, பாசிட்டிவும் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்குன்னு ஒருத்தவங்க செவ்வாய் வந்து ரெண்டு நாலு எட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டு இதுல எல்லாம் வந்து செவ்வாய் பிளேஸ்மெண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது அந்த செவ்வாய் தோஷம் இருந்தா என்ன, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ அப்படி இருந்ததுன்னா இதே வந்து பெண்களுக்கும் இருக்கும், ஆண்களுக்கும் அது மாதிரி இருக்கும் தானே. இத்தனை பேர் இருக்கிற நாட்டுல வந்து செவ்வாய் தோஷம் உள்ள பெண்கள் இருக்கிறாங்கன்னா செவ்வாய் தோஷம் உள்ள ஆண்களும் இருப்பாங்க. அதனால அந்த செவ்வாய் தோஷம் அப்படின்றது இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணோம், இப்போ ஓ பாசிட்டிவ் பிளட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஓ பாசிட்டிவ் பிளட்காரவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம ஓ பாசிட்டிவ் பிளட்டு தான் கொடுக்கணும். அதுமாரி ஸ்பெஷலாக செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை தான் கல்யாணம் பண்ணணும். ஏன் செவ்வாய் தோஷம் உள்ளவங்களே கல்யாணம் பண்ணால், இந்த அதாவது செவ்வாய் தோஷன்றது மைனஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், நெகட்டிவ்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த நெகட்டிவும் இன்னொரு நெகட்டிவும் சேர்ந்துச்சுன்னா அது பாசிட்டிவ் ஆகிடும்ல. ஸோ அவங்க லைஃப் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் என்ன பண்ணுறாங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ளவங்களே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இன்னொன்று, இந்த செவ்வாய்ன்றது மங்களக்காரகன், இதோட பிளேஸ்மெண்ட் வந்து நமக்கு வந்து நல்லா இருந்தால் தான் அவங்க லைஃப் நல்லா இருக்கு, அதாவது கல்யாணம் லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கல்யாண லைஃப் நல்லா இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ளவங்களே வந்து பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. அதே சமயம் அதில் ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. இப்போ ரெண்டு நாலு அப்படி அந்த மாதிரி இடத்துலலாம் இருந்ததுன்னா நாலுல செவ்வாய் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? அவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அவங்களுக்கு அதே சமயத்தில் அவங்களுக்கு என்ன சொத்து சுகம் எல்லாமே வந்து கிடைக்கும். சொத்து சுகம்லாம் கிடைக்கிறதுனால நில புலன் சொத்து எல்லாமே கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ அது அது அந்த ஒரு ப்ளஸ் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இல்லை ஒரே விஷயம், நம்ம வந்து அதே அதே ம தோஷத்துக்கு இன்னொரு அதே தோஷத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் வந்து செவ்வாய் தோஷத்துக்கு ஒரு பரிகாரம். இது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதே மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இருக்கிறவங்க அதே அவங்களுக்கு ஒரு பொருத்தமான ஒரு ஜாதகம் வேணும் இல்லையா? ஸோ அது மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் வந்து மணமுடித்து வைத்தால் அவங்களோட கல்யாண லைஃப் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. இதே பாருங்களேன், செவ்வாய் வந்து உச்சமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் உச்சமா இருக்குன்னா ஏதாவது மகரத்துல செவ்வாய் இருந்தா உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த செவ்வாய் உச்சமா இருக்கிறவங்களுக்கு உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ செவ்வாய் உச்சமா இருக்கு, அப்போ அது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இருதாரமா இருக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணத்துக்கு தேடி போற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து அது அது மாதிரி இருந்ததுன்னா அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த பெண் வந்து தன்னோட கணவனை வந்து தன் கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பான்றது ஒரு அர்த்தம் இருக்கும். கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பா. அதே சமயத்துல அந்த கணவனுக்கு அந்த பெண்ணால் தான் வாழ்க்கையில வந்து யோகமே இருக்கும். அந்த கணவனுக்கு அந்த பெண் வந்து யோகமானவள். நான் வெறும் பெண்ணை பத்தி மட்டும் சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க. இதே வந்து ஆணுக்குமே வந்து செவ்வாய் தோஷமா இருந்தாலும் அதே விதி தான். அதே மாதிரி செவ்வாய் வந்து உச்சமா இருந்தாலும் அதே விதி தான். அப்போ அந்த கணவன் வந்து தன் தன் குடும்பத்தை வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அவன் அவன் மூலியமா வந்து சொத்து சுகம் எல்லாமே அந்த வீட்டுக்கு வரும் அப்படின்றத வந்து நம்ம சொல்லலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் அமையும், ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் அமையும் அப்படின்லாம் வந்து நம்ம வந்து பாசிட்டிவா பார்க்கலாம் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம வந்து பாசிட்டிவான விஷயத்தை பார்த்து அந்த விஷயத்த அதை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையில வந்து முன்னோக்கி செல்லணும். இதுக்கெல்லாம் நிறைய பரிகாரம் இருக்கு செவ்வாய்க்கெல்லாம். இப்போ வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனீங்கன்னா செவ்வாய்க்கு அங்கே பிரத்யேக அங்கே வந்து பரிகாரம் செய்யறதுக்கு, செவ்வாய் பரிகாரம் செய்யறதுக்குன்னே அங்கே வைத்தீஸ்வரன் கோயிலில் நிறைய பேர் வராங்க. ஸோ அங்கே போய் நம்ம வந்து அது பரிகாரம் செஞ்சுக்கலாம். இந்த கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வந்து முதல்ல போய் திருமணஞ்சேரிக்கு போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு அந்த செவ்வாய் தோஷத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளையும் கிடைப்பாங்க அதே மாதிரி. ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி மேரேஜ் பண்ணிக்கலாம். மேரேஜ் பண்ணி முடிச்சுட்டு பரிகாரம் ஏதாவது செய்யணும்னா வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற செவ்வாய்க்கு வந்து பரிகாரம் செஞ்சாங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு வந்து நல்ல கணவர், அதே மாதிரி அவங்களுக்கு ஏற்ற கணவர் அமைவாங்க. இவங்களுக்கு திருமணஞ்சேரி போயிட்டு வந்தாங்கன்னா சீக்கிரமாக க அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து சொல்யூஷன் இல்லாமல் லைஃப் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ அதனால நம்ம வந்து அந்த சொல்யூஷனை எல்லாத்துக்குமே ஒரு விடை இருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த சொல்யூஷனை தேடி நம்ம அதுக்கேற்ற சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அதை நம்ம செஞ்சோன்னா இந்த மாதிரி ஒரு இந்த தோஷமான ஜாதகமோ இல்லை உச்சமான ஜாதகமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து பொருத்தமான ஜாதகத்தை நம்ம சேர்த்து வச்சோன்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட மேரேஜ் லைஃப் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இதுதான் செவ்வாய். செவ்வாய் மங்களக்காரங்கன்னா செவ்வாய் ஆறு இதுலேயும் வந்து இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடத்துல வந்து மறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆறு எட்டு பன்னெண்டுலலாம் மறைஞ்சு போச்சுன்னா அப்போ வந்து சிலருக்கு வந்து கல்யாணம் நடக்காது. மற்ற பிளானட்ஸையும் பார்க்கணும். பார்த்துட்டு வந்து கல்யாணன்றது வந்து கொஞ்சம் லேட்டாக நடக்கும், இல்லை கல்யாணம் நடக்கிறது தாமதம், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும், அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து சொல்யூஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சொல்யூஷன் அவங்க தேடி அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொருத்தமான ஜாதகத்தை வந்து அவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அதுக்கான தீர்வும் கிடைக்கும். ஸோ எதுக்குமே வந்து தீர்வு இல்லாமல் எதுவுமே கிடையாது. செவ்வாய் உச்சமானாலும் நமக்கு நன்மையே, செவ்வாய் நீச்சமானாலும் நமக்கு நன்மையே. சரியா? சரி, இது மாதிரி நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் உள்ள டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே. நன்றி, வணக்கம்.